الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லீமுடைய உண்மையான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. மறுமையில்தான் அவனுடைய எல்லா விதமான இன்பங்களும் அடங்கியிருக்கிறது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது சோதனையான ஒரு வாழ்க்கை களம் என்பதையெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். மறுமை வாழ்க்கையில் ஒரு முஸ்லீம் வெற்றி பெற்றுவிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு முடிவில்லாத ஒரு கூலி இருக்கிறது. அது முடிவில்லாத கூலி என்று சொன்னால் அது இன்பம் நிறைந்த சொர்க்க சோலை என்கின்ற ஒரு கூலி. அந்த சொர்க்க சோலையில் அவன் விரும்பியதை செய்யக்கூடிய அளவுக்கு அவனுக்கு இன்பங்கள் அங்கே தரப்படும். இந்த உலகத்தில் எதையெல்லாம் அவன் தடையாக கருதினானோ அது எல்லாமே அங்கே அவனுக்கு விரும்பிய நிலையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எதற்கெல்லாம் ஆசைப்பட்டானோ அந்த ஆசையை முழுமையாக நிறைவேற்றும் இடமாக அந்த சொர்க்கம் என்பது இருக்கும். விதவிதமான கனிகள் அவர்களுக்கு கிடைக்கும், விதவிதமான உணவு அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் முழுக்க இன்பத்தில் மட்டும்தான் திளைத்திருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு எந்த விதமான துக்கமோ பயமோ எதுவுமே ஏற்படாது. அப்ப அந்த மறுமை இன்பம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். மறுமை இன்பம் என்பது ஒரு குறுகிய காலத்தில் உள்ளது கிடையாது, அது நிரந்தரமானது. வல் ஆகிரத்து ஹைரு வ அபுகா, அது உண்மையானது, நிலையானது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த உண்மையான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹ் நமக்கு அந்த அருளை கிருபையை தருவானாக என்ற பிரார்த்தனையை நாம் செய்வோம். இந்த மறுமை வாழ்க்கைக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த சோதனையான வாழ்க்கை காலத்துல சில விஷயங்களை நாம் பின்பற்றியே ஆக வேண்டும் என்பது அல்லாஹ் விதியாக ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் வாழும்போது சில விஷயங்கள் நமக்கு பிடிக்கும், அதை நாம் செய்துவிட முடியாது. சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காது, அதை நாம் செய்துதான் ஆக வேண்டும் என்றெல்லாம் நமக்கு அல்லாஹ் கட்டளையாக வழங்கியிருக்கிறான். திருமறை குர்ஆன்ல நீங்கள் பார்க்கலாம், போர் செய்வது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அது உங்களுக்கு கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நமக்கு போர் சந்தர்ப்பம் இல்லை, அந்த மாதிரியான சந்தர்ப்பம் இருந்துச்சு சொன்னா அது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹ் அதை கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்பலாம், அதுல உங்களுக்கு எந்த நன்மையும் இருக்காது. ஒரு விஷயத்தை நீங்கள் வெறுக்கலாம், அதில் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாஹ் தான் அறிவான். இது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லும் போதனை. அப்போ மறுமையை வாழ்க்கையை விரும்பக்கூடிய நமக்கு, மறுமை இன்பங்களை விரும்ப வேண்டும் என்ற நிலையில் உள்ள நமக்கு இந்த உலக வாழ்க்கையில் சில விதிமுறைகளை அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கிறான். அந்த விதிமுறையின்படி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த உறுதியான நிலையான மறுமை வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக முடியும். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது குறிப்பிட்ட காலம் தானே, அது எல்லாரும் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அடுத்த நிமிஷம் நம்ம என்ன நிலையில் இருப்போம்னு யாருக்கும் சொல்ல முடியாது. நேற்று இருப்பவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை. வந்தவர் வந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியாது, போய்கொண்டே இருப்பார். தினம் தினம் அவர்களுக்கு மரண செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்வாங்கு வாழ்ந்தவர் கூட வையகத்தில் நிலையாக இருக்க முடியாது என்றெல்லாம் தத்துவங்களை எழுதிவிட்டு சென்றவர்கள்லாம் உண்டு. இந்த உலகத்துல யாரும் நிலையாக வாழ முடியாது என்ற ஒரு நிலையில இந்த உலக வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய அந்த தத்துவத்தை பெற்றவர்களாக உண்மையான முஸ்லிம் இருக்கிறார்கள். அதில் நமது செயல்பாடுகளை சரியாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உலகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நிலையில் முஸ்லிம்களுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஒன்று, நம்பிக்கை கொள்ளுதல். அது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை என்பது பலவீனமாக இருந்தது அல்லது நம்பிக்கையில நம்ம ஒரு கவனமே இல்லாமல் எதை வேணாலும் நம்ம நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி எம்மதமும் சம்மதம் தான் சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குமே ஆனால் அது பெரும் நஷ்டத்தை நமக்கு பெற்று தந்துவிடும். மறுமையில் எந்த பாக்கியத்துக்கும் நாம் சொந்தக்காரர்களாக ஆக முடியாது. மாறாக தீய நரகத்தை சந்திக்கக்கூடியவர்களாக ஆக அதற்கு காரணமாக ஆகிவிடும். அப்போ எம்மதமும் சம்மதம் எல்லாமே எனக்கு உள்ளதுதான், அந்த மாதிரியான நம்பிக்கை மிகவும் பாதகமான ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தும். கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை தரக்கூடியது அது. ஆனா நம்பிக்கையில் மிகப்பெரிய குறைவை ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கையாக அது அமையும். இஸ்லாமிய நம்பிக்கை என்னன்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமே கிடையாது, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதருடைய வழிமுறையை ஏற்றி செயல்படுத்தக்கூடியவர்களாக, உறுதியாக ஏற்று செயல்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் மறுமை வாழ்க்கைக்கு உண்டான அடிப்படை தகுதியை கொண்டதாக அமையும். இந்த நம்பிக்கை, இந்த அடிப்படை தகுதி என்பது உறுதியானதாக நம்மிடம் இருக்க வேண்டும். அது பலவீனமாக பெரும்பாலும் நம்மிடம் இருக்கிறது. அது உறுதியானதாக இல்லை என்று சொன்னால் அது நமக்கு நமது நடவடிக்கையில் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையை உறுதியாக நாம் கையாளவில்லை என்று சொன்னால் நமது நடவடிக்கை எல்லாம் உலக மையப்படுத்தியதாக இருக்கும். உலகத்துல நம்ம கண்ணால் எதை பார்க்கிறோமோ அதுக்கெல்லாம் மற்ற மக்கள் சமுதாயங்கள் எப்படி அணுகுகிறார்களோ அதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை கொண்டவர்களாக நாம் இருப்பதற்கு அது காரணமாக ஆகிவிடும். மற்ற மக்களுக்கு உலகத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சொர்க்கம். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, காஃபிர்களுக்கு உலகம் சொர்க்கம், மூமின்களுக்கு சிறைச்சாலை. இப்போ மூமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் காஃபிர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை அல்லாஹ்வின் தூதர் தெளிவுபடுத்துறாங்க. இந்த உலகம் அவங்களுக்கு சொர்க்கம், நமக்கு உலகம் சொர்க்கமா? நமக்கு மறுமையில வழங்கப்பட இருக்கக்கூடியதுதான் உண்மையான சொர்க்கம். அப்ப உலகத்துடைய சொர்க்கம் என்ற நிலையில வாழக்கூடிய மக்களை பார்த்து அவர்கள் எதையெல்லாம் செய்கிறார்களோ, அது எதையெல்லாம் அவர்கள் விருப்பப்படுகிறார்களோ அதையெல்லாம் நாம் அதே மாதிரியான ஒரு நிலையில் இருந்தோம் என்று சொன்னால் அது நம்ம நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு குந்தகத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். உறுதியான நம்பக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய செயல்பாடு, சிந்தனை எல்லாமே மறுமையை மையப்படுத்தியதாக இருக்கும். அந்த மறுமையை மையப்படுத்தியதற்கு உண்டான வேலைகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். நம்பிக்கை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதோடு சேர்ந்து நல்லறங்கள், நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நல்லறங்கள்ல பெரும்பாலானவர்கள் தவறு செய்கிறார்கள் அல்லது கவனிக்காதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அது யாருக்கோ 4 பேருக்கு உண்டான வேலைகள். எனக்கு பயங்கரமான வேலையெல்லாம் உலகத்துல இருக்குது, அது 4 பேர் செஞ்சுட்டு போவாங்க. அது பள்ளிவாசல் நிர்வாகிகளாக இருப்பாங்க, அசரத்தா இருப்பாங்க, மற்ற மற்ற ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க அதை செய்து கொள்வார்கள். எங்களுக்கெல்லாம் பயங்கரமான வேலை இருக்குது என்று சொல்லி பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம ஒவ்வொருவருக்கும் நல்லறங்கள் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு என்பது இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனை படிப்பவர்களுக்கு அதிகமாக தெரியும். பல இடங்களில் யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் புரிகிறார்களோ அவர்களுக்கு தான் மறுமை வாழ்வு இருக்கிறது, சொர்க்க சோலைகள் இருக்கிறது என்றெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பல்வேறு விதமான வசனங்களில் சொல்லி காட்டுவான். அப்ப அந்த அடிப்படையில் நம்மிடம் உறுதியான ஒரு நம்பிக்கையும் நல்லறங்கள் செய்யக்கூடிய அந்த நிலையும் தொடர்ந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது இனிமையானதுதான். அது அல்லாஹ்வின் தூதரே சொல்றாங்க, அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். பெண்கள், ஆண் மக்கள், திரட்டப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி குவியல்கள், அழகிய குதிரைகள், கால்நடைகள், விளைநிலங்கள் ஆகியவற்றை ஆசையை நேசிப்பது, ஆகியவற்றை அந்த பொருட்களை எல்லாம் நேசிப்பது மனிதர்களுக்கு கவர்ச்சியாக ஆக்கப்பட்டுள்ளது.
எல்லாமே இது ஒரு பற்றுக்கொள்ளுதலை வந்து அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இதெல்லாம் ஒரு ஆசைப்படாதவன்லாம் மனுஷன் கிடையாது. மனுஷன் அல்லாஹ் எப்படி ஆக்கி வச்சிருக்கிறான்னு சொன்ன இந்த விஷயங்களுக்கெல்லாம், உலக விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய அம்சத்தில் தான் அல்லாஹ் இதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். மனிதனை படைப்பே அப்படிதான் படைச்சிருக்கிறான். ஆனாலும் மனிதனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னு சொன்னா, இது எல்லாம் இவ்வுலக வாழ்க்கையுடைய வசதிகள் தான். அல்லாஹ்விடம் தான் அழகிய புகலிடம் என்பது இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப உலக வாழ்க்கையில நம்ம எதையெல்லாம் ஆசைப்படுவோம், ரோட்ல போவோம், இந்த இடம் நமக்கு நல்லா இருந்தா நல்லா இருக்குமே, இந்த வீடு நல்லா இருந்தா நல்லா இருக்குது, அது நமக்கு இருந்தா நல்லா இருக்குமே, இந்த காரு சூப்பரா இருக்கு, அது நமக்கு நல்லா இருக்குமே, இதெல்லாம் ஆசைப்படுறது குற்றமான்னு கேட்டா அதெல்லாம் குற்றம் கிடையாது. ஆசை இருந்தாதான் உங்க வாழ்வுடைய அடுத்த கட்டமே நகரும். இதெல்லாம் குற்றப்படுத்துதல் மார்க்கம் கிடையாது. எதுவுமே இல்லை, நீ ஒரு சோம்பேறி அப்படி இருந்துட்டே இரு அப்படிலாம் சொல்லக்கூடிய மார்க்கம் கிடையாது. எல்லாத்துக்கும் நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை தான் அல்லாஹ் மனித படிப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனால் இதோடு உங்களுடைய பயணம் நின்று விடக்கூடாது. இந்த ஆசையிலேயே உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடக்கூடாது. அல்லாஹ்விடம் அழகிய புகலிடம் இருக்கிறது. அது இந்த உலகத்துடைய வசதிகளிலேயே கழிந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு செய்தியை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப உலக வாழ்க்கையில் எதையெல்லாம் மற்ற மனிதர்கள் விரும்புவார்களோ அதே மாதிரியான விருப்பங்கள் நமக்கு வரத்தான் செய்யும். அதை தேடுவது, அதோடு நம்ம அதற்காக முயற்சி செய்வதெல்லாம் பெரும் குற்றம்லாம் கிடையாது. ஆனால் குற்றப்படுத்துதல் எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னா அதோடு முடிந்துவிடக்கூடிய ஒரு செயல்பாடு நம்மிடம் இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய அந்த மறுமை வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடிய அந்த காரியங்களில் அதற்கு நாம் செய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், விளையாட்டும் வீணும் கவர்ச்சியும் பெருமை எடுத்தலும் பொருள் செல்வத்தையும் மக்கள் செல்வத்தையும் அதிகமாக்கிக் கொள்வது ஆகியவே இவ்வுலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை என்னதுன்னு சொன்னா அது விளையாட்டு, வீணு, கவர்ச்சி, பெருமை எடுத்தல், பொருளை தேடுவது, மக்களை அதிகப்படுத்திக் கொள்வது, இந்த மாதிரி வேலைகளை செய்யறது தான் இந்த உலகுடைய வாழ்க்கை. ஆனால் இது ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறில்லை. இதெல்லாம் இந்த உலக வாழ்க்கை தான் நம்ம உறுதியானது, நிலையானது நம்ம நினைக்க முடியாது. இதுக்கெல்லாம் எல்லை இருக்கிறது. ஒருத்தர் மௌத்தாகிவிட்டார், அது நன்றாக வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. ஜனாசால போய் கலந்துக்கிறீர், அந்த ஜனாசாவுக்கு சொந்தக்காரர் இந்த உலகத்தை என்ன மாதிரியெல்லாம் அனுபவித்தார் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பெரிய ஆளாக இருப்பார், சில நேரத்தில் வசதியானவராக இருப்பார், ஏகப்பட்ட சொத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார், பல மாடிகளுக்கு சொந்தக்காரராக இருப்பார், பல விளைநிலங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார், தங்கம் வெள்ளி குயில்களை கண்டவராக இருப்பார், கால்நடைகளை கண்டவராக இருப்பார். அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் ஜனாசாக மாறிவிட்ட பிறகு அவருடைய நிலை என்ன என்பதை கூர்ந்து கவனித்தால் தெரியும். கஃன் துணியை தவிர வேற ஒண்ணுமே இருக்காது. கஃன் துணி மட்டும்தான், அது கூட மண் அரிச்சிருமா இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு வசதிகளை பெற்றவராக இருந்தாலும் கூட அவரோடி வரக்கூடியது எது என்று கேட்டால் எதுவுமே இல்லை என்ற பதிலை தான் நீங்கள் கண்ணால் காண்கிறீர்கள். ஜனாசாவை அடக்கம் செய்கிற இடத்தில் கண்ணால் காணக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா எதுவுமே இல்லை. அப்ப எது அவரோடு செல்கிறது என்று கேட்டால் இந்த உலகத்தில் அவர் செய்த நல்லறங்கள், நன்மைகள் அவரோடு செல்லக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த நன்மைகள் தான் நம்மோடு மறுமை, ஏன்னா மறுமை நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. உலகத்தோடி மண்ணோடி மண்ணாக போய்விடுவோம் என்கின்ற அந்த கொள்கையில் உள்ளவர்கள் நாம் கிடையாது. நமக்கு வாழ்க்கையின் ஆரம்பமே மறுமை வாழ்க்கை தான். இதெல்லாம் வந்து ஆரம்பமே கிடையாது. நமக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், சும்மா பையன்லாம் கேட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் வந்து நமக்கான ஒரு வாழ்க்கை முறையா? உலக வாழ்க்கையில ஒரு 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 அம்சம், ஒரு ஒரு விஷயத்தை கடக்கிறோம், அவ்வளவுதான். ஜும்மா தொழுதுட்டா அதோடி நம்ம கடக்கிறோம். தனி மனிதனாக சில கடமைகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். தொழுகிறது கடமை, நோன்பு வைக்கிறது கடமை. ஒரு முஸ்லீமாக இருந்தால் எதையெல்லாம் கடமையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் செய்தே ஆக வேண்டும். அதற்குண்டான பிரதிபலன் என்பதை அவர் மறுமையில் காண்பார். அதே நேரத்துல உண்மையான வாழ்க்கை ஒரு முஸ்லீம்களுக்கு எங்கே ஆரம்பிக்குது? இந்த உலகத்துல அநீதி இழைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் சரியான முறையில் நீதி கிடைக்கிறதா? எல்லாத்துக்கும் சரியான முறையில உணவு கிடைக்கிறதா? ஒரு நாடு, அந்த அரேபியாவில் உட்கார்றவன் பயங்கரமாக ஒட்டகத்தை முழுசா உரிச்சு வச்சு அதுல பிரியாணியை மந்தியை உட்கார வச்சு உள்ள தள்ளி கூட்டம் உட்காந்து தின்னுட்டு இருக்கான். கொஞ்சம் தள்ளி பக்கத்துல பாலஸ்தீன பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு அலைமோறார்கள், சிறுவர்கள் அப்படி பந்தி வைக்கிறார்கள், பட்டினி சாவுகள் அங்கு நடக்கிறது. அப்போ உலகம் என்பது ஒரு நீதியான ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை. இந்த நீதியான விஷயங்கள் இங்கே இல்லவே இல்லை. பல நிலைகளில் நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. அந்த அநீதிக்கு நீதி என்பது இந்த உலகத்துல கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. பெரிய அறிவாளியா இருக்கிறான், பிச்சைக்காரியா இருக்கிறான், பெரிய முட்டாளா இருக்கிறான், பணக்காரனா இருக்கான். ஒரு சரிசமமான விஷயங்கள்லாம் கிடையாது. அல்லாஹ்வுடைய விதி எப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதோ அப்படிதான் உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் உருண்டாலும் பிறண்டாலும் இந்த விதிக்கு அப்பாற்பட்டு எதுவும் நடக்க போவது கிடையாது. நமக்கு முறையீடு எல்லாமே இறைவன்கிட்ட தான் முறையிடணும். நோய் வந்தா இறைவா எனது நோயை போக்குவாயாக என்று சொல்லி ஐயூப் நபி சொன்னார்கள். அல்லாஹ்கிட்ட தான் முறையிட்டார்கள். செல்வத்தை பயனுள்ள செல்வத்தை எனக்கு தா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அதிகமான நேரம் அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹ்விடம் முறையிட்டார்கள். நமக்கு உலகத்துல தேவைகள் நிறைய இருக்கிறது. நமக்கு சரிசமமான எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான, எல்லாத்துக்கும் 1 கோடி, எல்லாத்துக்கும் 10 கோடி, எல்லாத்துக்கும் நோய் இல்லாத ஒரு நிலை அல்லது எல்லாத்துக்கும் நோயான ஒரு நிலை அப்படியா இருக்குது. அப்போ நம்பிக்கையில உள்ள விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு நிலையெல்லாம் உலகத்துல கிடையாது. பல நிலைகளில் பலர் அநீதி இழைக்கப்படுகிறோம். அப்போ உண்மையான வாழ்க்கை, அநீதி இல்லாத வாழ்க்கை என்பது மறுமையில் தான் இருக்கிறது. இதுதான் முஸ்லிமுடைய அடிப்படை நம்பிக்கை. அப்ப அந்த மறுமை வாழ்க்கையில் நாம் நிரந்தரமாக இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் நம்ம வேலைகள் செய்ய வேண்டும், நல்லறங்கள் செய்ய வேண்டும், கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறில்லை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலகம் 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 சொல்லி அதன் பின்னாலேயே ஓடுவதை விட எனது மறுமை வாழ்க்கைக்கு நல்லறங்களை நான் உற்பத்தி இருக்க கூடாதா என்று சொல்லி மறுமையில போய் புலம்பக்கூடியவர்களாக நாம் இருந்து கூடாது. யகூலூன யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, இந்த மறுமை வாழ்க்கைக்காக நல்லறங்களை நாம் உற்பத்தி இருக்க கூடாதா அப்படின்னு ஒரு கூட்டம் புலம்புமே, அந்த கூட்டத்தில் ஒருவராக நாம் இருந்து விடக்கூடாது. நம் வாழ்க்கையில் நல்லறங்கள் எப்போதெல்லாம் செய்ய கிடைக்குமோ, அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்குமோ, அல்லது வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய அந்த நிலை இருக்குமோ, அதிலெல்லாம் நம்ம கவனம் செலுத்தக்கூடியதாக இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் மறுமையில் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மார்க்கம் அதுதானே சொல்லுது. உன் பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்கும் போது நீ மட்டும் நல்லா சாப்பிட்டாங்கன்னா உனக்கு இறை நம்பிக்கையில குறைபாடு இருக்கிறது, சரியான நம்பிக்கையில நீ இல்லை என்பதை மார்க்கம் சொல்கிறது. நம்ம கவனிக்கிறோமா? எத்தனை பேர் கவனிக்கிறோம்? பக்கத்து நாட்டுல பசி, மக்கள் உயிர் போகுது என்று நன்றாக தெரிகிறது, எப்படி சாப்பிட மனம் வருகிறது இவர்களுக்கு என்று சொல்லி நாம் கேட்க மாதிரியான ஒரு சூழல் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கவனத்தில் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த உலகம் இனிமையானதும் பசுமையானதுமாகும் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இதில் உங்களை அல்லாஹ் பொறுப்பாளர்களாக ஆக்கி நீங்கள் எவ்வாறு செயல்படுவீர்கள் என்பதை பார்க்கிறான். இது பசுமையா இருக்குது, இனிமையா இருக்குது, இதுல நீங்க பொறுப்பாளர்களாக இருக்கிறீங்க, ஒரு நபராக ஒரு அங்கத்தினராக இருக்கிறாங்க. எதுக்கு நீங்க அங்கத்தினராக இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். இந்த உலக சோதனையிலிருந்தும் பெண்களின் சோதனையிலிருந்தும் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் பனு இஸ்ராயேல் சமுதாயத்திற்கு நடைபெற்ற முதல் குழப்பம் பெண்களினால் தான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அறிவுரை செய்திருக்கிறாங்க. அப்ப இந்த இனிமையான உலகத்துல பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்கிறது. அது எல்லாமே நம்ம மறுமை வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடியதாக மாற்றும் சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். இந்த சிந்தனை இருந்தால்தான் நீங்க செயல்பட முடியும். சிந்தனை இல்ல, மற்ற மக்கள் மாதிரி தான் நம்ம, ஆனா மற்ற மக்கள் மாதிரி நம்ம கிடையாது. அவர்களுக்கு உலகம் சொர்க்கம், நம்ம சொர்க்கம் வேற எங்கேயோ இருக்கிறது, ஆகிரத்துல இருக்கிறது. மரணத்துக்கு பின்னால் அல்லாஹ் தர இருக்கிறான், அதுல முடிவில்லாத வாழ்க்கையாக இருக்க போகிறது. நாம் அங்க இறக்க மாட்டோம், நம்ம அங்க துன்பத்தை உணர கூட மாட்டோம்.
எப்ப பார்த்தாலும் இன்பம் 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 என்கின்ற ஒரு நிலையை தான் சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு தரப்போகிறான். கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இது என்ன படம் பார்க்குற மாதிரி இருக்கிற அந்த அப்படி கிடையாது. இது நம்பிக்கை, உறுதியான ஒரு நம்பிக்கை இருக்குமேயானால் அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற அந்த அடிப்படையில் நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நரகம் மிக கொடுமையானது, அதில் வீழக்கூடியவர்களாக நமது செயல்பாடு இருந்துவிடக்கூடாது. அப்ப இந்த உலக இனிமையானது, அதில் உள்ள விஷயங்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக இந்த உலகம் மட்டும்தான் என்ற அடிப்படையில் செயல்படக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதியவர்களுக்கு கூட இரண்டு விஷயத்தை நேசிக்கிறது அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டு விஷயத்தை சாவ போறாங்க, நாளைக்கு சாவ போறாங்கிற ஒரு நிலைமையில உள்ளவர்கள் கூட அதுக்கு இரண்டு விஷயம் அவர்களுக்கு அந்த எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. என்னன்னு சொன்னா, நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசை. பெரும்பாலும் நிறைய பேர் நினைப்போம், ஒரு 1000 வருஷம் இருந்தா நல்லா இருக்குமே, கட்ட இருக்கிற துன்பம், பயங்கரமான துன்பம் அனுபவிக்கணும் கூட வாழ்நாள் நீட்டணும் என்று ஆசைப்படுகிறான். நோய் நொடி இல்லாமல் குறைந்த வாழ்நாள்ல நல்ல விதமாக வாழணும் என்று நினைப்பவர்கள் மிக குறைவு. வாழ்நாள் அதுவும் முதியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த பண்பு வருகிறது, ரொம்ப நாள் வாழணும், சாவை பற்றிய ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப யாருக்கு சாவை பற்றிய பயம் இருக்காது என்று சொன்னால், மறுமை வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை என்கின்ற நிலையில் வாழ்பவர்களுக்கு அந்த பயம் இருக்காது. உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வழிபோக்கர்களுக்கான இடம். அல்லாஹ்வின் தூதர் தான் சொல்றாங்க, இது ஒரு வழிபோக்கர்களுக்காக பயணி மாதிரி நீ அமைத்துக்கொள், அல்லது வழிபோக்கர் மாதிரி நீ அமைத்துக்கொள் என்று சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு வழிபோக்கன் எப்படி உலகத்தை கடப்பானோ, அந்த இடத்தை கடப்பானோ, அல்லது ஒரு பயணி எப்படி அந்த இடத்தை கடப்பானோ, அது மாதிரிதான் அந்த உலகத்தை நம்ம அணுக வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய அந்த நிலைமையை பார்க்கணும். அப்ப முதியவர்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை அவர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி சாவுகிற காலத்திலையும் பொருள் வேணும், இன்னும் வேணும், பொருளாதார ஆசை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அல்ஹாக்கு முத்த காசு ஹத்தா சுர்துமுல் மக்காபீர், மண்ணறைகளை சந்திக்கும் வரை அதிகமான செல்வம் தேடுவது என்பது அவர்களுடைய கவனத்தை திசை திருப்புகிறது. என்னத்தை கவனத்தை திசை திருப்புகிறது? நல்லறங்களை செய்கிறதுன்னு உன்னுடைய மறுமைக்கு பயன் தரும். உலகத்துல உனக்கு பயன் தரக்கூடியதை பின்னாலேயே நீ ஓடிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அது உன்னை திருப்திப்படுத்துமா? ஆதமுடைய மகனுக்கு 2 தங்க ஓடைகள் கொடுத்தாலும் சரி, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, 2 தங்க ஓடை, தங்கத்துடைய மதிப்பு உங்களுக்கு தெரியும், அது அவனுடைய வாழ்க்கையை மீறிய ஒரு பொருளாதாரமாக இருக்கும். அப்ப கூட இன்னொரு ஓடை இருக்காதான்னு சொல்லி ஆசைப்படுவான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு முடிவுரை இருக்கிறதா?
குழியில கொண்டு வைக்கிற வரைக்கும் அந்த ஆசை என்பது அவனுக்கு போகவில்லை என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அல்ஹாக்கும் முத்தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபீர், மன்னர்களை சந்திக்கும் வரை அதிகமாக தேடுவது என்பது அவனுடைய கவனத்தை திசை திருப்புகிறது. என்ன கவனத்தை திசை திருப்புகிறது? நல்லறங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கவனம் அவனுக்கு இல்லவே இல்லை. அவனுடைய வாயில மண் அள்ளி போடுற வரைக்கும் அவன் வந்து இந்த உலகத்துக்கு ஆசைப்படக்கூடியவராக இருக்கிறான் என்ற அந்த நிலையை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ இது சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் இருந்தாலும் கூட அறிவுடைய சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு ஒரு சிந்தனையை தூண்டும் விதமான ஒரு சொல் போதும். அந்த அடிப்படையில் இன்றைய செய்தியாக நாம் எதை தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு சோதனையான ஒரு களம்தான். இதுக்கு வந்து இதுதான் நமக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை கிடையாது. இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியான நீதி அதெல்லாம் வந்து கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் அநீதி கூட இழைக்கப்பட்டிருப்பீர்கள். இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது கிடைக்காமல் கூட போயிருக்கும். கிடைக்க தகுதியற்றவர்களுக்கெல்லாம் கூட நிறைய கிடைத்து கொண்டு இருக்கும். இந்த குறைகள்லாம் மனக்குறைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். இந்த உலகத்துக்கு பின்னாலேயே ஓடி நாம் மற்ற சமுதாயத்தை மாதிரி நடந்து கொள்ளாமல் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு உண்டான நல்லறங்கள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் நமது பங்களிப்பை செய்து அதனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த உலகம் வாழ்க்கை என்பது ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறில்லை என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படை உணர்ந்து நல்லறங்களை நமது சம்பாத்தியமாக செய்யக்கூடிய அந்த நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக.